பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிற நம்ம தமிழக அரசியல் களத்தில் இப்படி பற்ற வச்சுட்டியே பரட்டை அப்படின்னு சொல்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்றது இப்போது இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்தல் ஆணையம் சார்பாக சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறாங்க. என்ன சின்னம்? விசில் சின்னம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த விசில் சின்னம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஊபிஸும் அந்த நாத்தாஸும் எந்த அளவுக்கு வதந்தியை கிளப்பிட்டுருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒரு வைத்தறிச்சலில் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒரு வதந்தியை கிளப்பிட்டுருக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள், அடுத்தடுத்த செயல்பாடுகள் என்னன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் இப்போல்லாம் வீடியோ போடுறதே இல்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, என்னோட சில பர்சனல் ப்ராப்ளம்ஸ், அதனால் என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் நம்ம வீடியோ கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தளபதி அவர்கள் எதை தொட்டாலும் வெற்றி தான். அந்த வரிசையில் நம்ம தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் நம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கிடைத்த ஒரு பெரிய வெற்றியாகவே இதை நம்ம பார்க்கலாம். தலைமை தேர்தல் ஆணையம் நம்ம TVK-க்கு இந்த விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறாங்க. சரி, இந்த விசில் சின்னம் எப்படி ஒதுக்கப்பட்டது அப்படின்றத பார்ப்போம். அதாவது ஒரு மாநிலத்தில் எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமோ எல்லாருக்கும் இந்த சின்னத்தை அலாட் பண்ணுவாங்க. அதாவது ஆல்ரெடி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு அவங்களுக்கு இருக்கிற சின்னம் இருக்கும். ஆனால் இந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், அதாவது அங்கீகரிக்கப்படாத பதிவு செய்யப்பட்ட கட்சிகளாக இருக்கட்டும் இல்லை சுயேட்சை கட்சிகளாக இருக்கட்டும், அவங்களுக்காக இந்த சின்னங்களை அலாட் பண்ணுற முறை நடந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் நம்ம TVK சார்பில் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு விண்ணப்பம் கொடுத்துருந்தாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு சின்னத்தை அலாட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அதில் நம்ம தளபதி விருப்பத்தின் பேர்லையும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் உயர்மட்ட குழுக்களின் பரிந்துரையின் பேர்லையும் 9 சின்னங்களை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. எங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு சின்னத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமும் அந்த பரிந்துரையை ஏற்றுக்கிட்டு நம்ம TVK-க்கு இப்போ இந்த விசில் சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்ம TVK சார்பில் கொடுத்தது கிட்டத்தட்ட ஒரு 9 சின்னங்கள். அந்த 9 சின்னங்களில் முதல் சின்னமாக இருந்தது இந்த விசில் சின்னம். அதாவது விசில், ஆட்டோ, கோப்பை, மட்டை, இந்த மாதிரி ஒரு 9 சின்னங்களை கொடுத்துருந்தாங்க. அதில் முதலாவது சின்னம் தான் இந்த விசில் சின்னம். அதாவது 234 தொகுதிகள்லையும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக போட்டியிடுறவங்க இந்த விசில் சின்னத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சின்னம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பொதுவான சின்னங்களை கொடுக்கறதும், சுயேட்சையாக நிற்கிறவங்களுக்கு பொதுவான சின்னங்களை கொடுக்கறதும் தேர்தல் ஆணையத்தோட வழக்கம். அதில் நின்று வின் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வின் பண்ணவங்க கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 14 தொகுதிகளில் வின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த சின்னம் நிரந்தரமாக்கப்படும். நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் முன்கூட்டியே அப்ளை பண்ணியிருந்ததுனாலையும் வேற யாரும் இந்த சின்னத்தை கேட்டு போட்டி போடாததுனாலையும் நமக்கு இந்த சின்னத்தை அலாட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கடந்த தேர்தலில், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு அவங்க ஏற்கனவே வச்சிருந்த விவசாய சின்னத்தையே கேட்டாங்க. ஆனாலும் அந்த விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுத்துட்டாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே வேறொரு நபர், அதாவது கர்நாடகாவில் இருக்கிற வேறொரு நபர் சுயேட்சையாக இருக்கிறவர் எனக்கு இந்த சின்னம் வேணும்னு சொல்லி கேட்டதுனால அந்த ப்ரையாரிட்டி பேஸில் அவருக்கு அந்த சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த மைக் சின்னம் கிடச்சிது. அந்த மைக்கை வச்சு நம்ம தளபதி பாட்டு பாடினாலும் பாடினாரு, அதை வச்சு இந்த நாத்தாஸ் எந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடினாங்கன்றதை நம்ம நல்லாவே பார்த்தோம். சரி விடுங்க, அந்த கதையை அப்புறமா பார்க்கலாம். சரிப்பா, இப்போது உங்களுக்கு ஒரு சின்னம் கொடுத்தாச்சு. அந்த சின்னத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இப்போது நம்ம தமிழ்நாட்டில் ரொம்பவும் ஃபேமஸாக இருக்கிற மாதிரியும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கிறது ரெண்டே ரெண்டு சின்னம் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இரட்டை இலை, இன்னொன்று உதயசூரியன். இது வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். இந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நமக்கு இந்த சின்னம் கை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி, நம்ம ரொட்டீன் லைஃப்பில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஈஸியாக கையில் எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு பொருளாகவும் நமக்கு இந்த விசில் சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க. தளபதி ஒரே ஒரு ட்வீட்டு போட்டாலும் போட்டார், இந்த சின்னம் நமக்கு அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம், இது இயற்கையும் இறைவனும் நமக்காக கொடுத்த பரிசு அப்படின்றத சொன்னதுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, வேர்ல்டுலேயே நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இந்த சின்னத்தை நம்ம மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா மக்களே அந்த சின்னத்தை ட்ரெண்டாக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லார்கிட்டையும் கொண்டு சேர்த்துட்டு இருக்கிறாங்க. சரிங்க, நமக்கு 2026 வெற்றிக்கான இது ஒரு முதல் படி. இந்த சின்னம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த நாத்தாஸும் இந்த ஊபிஸும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாமல் அவதூறு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு பாப்பா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு, அதாவது நமக்கு இந்த சின்ன அலர்ட் பண்ண உடனே எல்லோரும் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு, பாருங்கள் இந்த மாதிரி எல்லாருக்கும் இடைஞ்சல் பண்ணுறாங்க, இடையூறு பண்ணுறாங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கு. அந்த பாப்பா யார் என்ன ஏதுன்றது நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி போட்டு வறுத்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது வேறு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விசிலடிச்சான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நம்ம சாக்கடை, நம்ம ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும், விஜயை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், வியூஸ் வந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம சம்பாதிச்சே இருக்கணும். நமக்கு நம்ம கட்சியை பற்றி கவலை கிடையாது, மக்களை பற்றி கவலை கிடையாது, நமக்கு தேவை பணம் அப்படின்றதுல கூமுட்டை குறியாக இருப்பான். இப்போது அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு இந்த சின்னம் கிடைச்சதில் ரொம்பவே ஹாப்பி தான். ஆனால் இந்த சின்னத்தை, அதாவது இந்த விசிலை நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுல தான் முக்கியமான பாயிண்ட்டே இருக்குது. ஒரு திருவிழா நடக்குதுன்னா அந்த இடத்துல ஜே ஜேன்னு இருக்கும். ஒரு பக்கம் விசில் அடிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் மோளம் அடிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும், டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல விசில் அடிக்கும்போது அது ஒரு விஷயமாகவே தெரியாது, அது கூட்டத்தோடு கலந்து போயிடும், திருவிழாவாக போயிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி சார்ந்த ஏதாவது ஒரு மீட்டிங்காக இருக்கட்டும், பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், ஒரு அஃபிஷியலாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல நம்ம ஒரு கூட்டமாக அது பண்ணுறது ஒன்றுமே தப்பு கிடையாது. ஆனால் அதே விசில் நம்ம ஒரு பப்ளிக்லேயோ, ஒரு ஸ்கூல் பக்கத்துலேயோ, ஒரு காலேஜ் பக்கத்துலேயோ, ஹாஸ்பிட்டல், கோவில் பக்கத்துலேயோ அந்த மாதிரி அடிக்கும்போது அதனால் சில பேருக்கு இரிட்டேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம பண்ணுறோமோ இல்லையோ, நமக்கு எதிராக இருக்கிற இந்த நாத்தாஸும் இந்த ஓபிஸும் கண்டிப்பாகவே பண்ணுவாங்க. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்றக்காக சொல்ல வரேன். ஒரு சின்ன விஷயமா நம்ம பார்க்கக்கூடாது. இதனால் சில வழக்குகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்குலாம் எதுவும் பிரச்சனை நடக்காத அளவுக்கு நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம பாத்ரூம் போனாலும் பல்லு விளக்குனாலும் பாய போட்டாலும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டே இருக்குது. நம்மளே அறியாமலே நம்ம ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாலும் அதை ஊதி பெருசாக்கிறதுக்காக நிறைய நம்ம சொசைட்டியில் நிறைய வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம TVK சார்ந்த தொண்டர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், இந்த விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நம்மெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. மக்களே இந்த சின்னத்தை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்ப்பாங்க. அப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இந்த சின்னத்தை கிட்டத்தட்ட நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 மினிமம் ஒரு 10-15க்கு மேலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இந்த மாதிரிலாம் நம்ம தொண்டர்களும் சரி பொதுமக்களும் சரி அந்த மாதிரி ஒரு இமேஜாவோ வீடியோவோ போட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் நமக்கு, அதாவது அந்த வாக்குச்சாவடிக்குள்ளே போனால் அந்த இயந்திரத்தில் எந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குமோ அந்த சிம்பிளை மட்டும்தான் நம்ம எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா வயசானவங்களாக இருக்கட்டும், சில பேர் அந்த வாக்குச்சாவடிக்குள்ளே போனவுடனே ஒரு பதட்டமான ஒரு மனநிலை இருக்கும். இது வந்து நார்மல் தான். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்க ஓட்டு போட போகிற நேரத்தில் இந்த விசில் சிம்பிளை வேற யாராவது சுயேட்சையாவோ இல்லை வேற யாராவதோ அவங்க சேம் அந்த விசில் இருக்கிற மாதிரியே ஒரு ரோடு ரோலரையோ அந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு சிம்பிளை அங்கே வச்சுருந்தா கூட கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், தேவையில்லாத கலரு, தேவையில்லாத ஷேப், தேவையில்லாத நம்ம கொண்டு போக வேண்டாம். அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் தேர்தல் ஆணையம் எந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்களோ அதை மட்டும்தான் நம்ம எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல எல்லாருமே திட்டவட்டமாக இருக்கணும். தேர்தல் ஆணையம் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் முதலாக முன்னாடி வந்து ட்வீட்டை போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தான். அதாவது காங்கிரஸோட வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தான். அவர் கடந்த 2 மாதமாகவே நம்ம TVK-வுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் எந்த அளவுக்கு காங்கிரஸ் நம்ம கட்சியோட வந்து இணையணுன்ற ஒரு விருப்பத்தில் இருக்கிறாருன்றது அவர் போடுற பதிவில், அவர் பேசுகிற பேச்சில், அவர் கொடுக்குற பேட்டியில் பார்த்தாலே நல்லாவே தெரியும். அதனால் யாரும் கவலைப்பட தேவையில்ல, கை விசில் ஊதும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டோட காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, எப்போ பேசினாலும் திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அவர் கூட சேர்ந்த சில எம்எல்ஏக்களும் இருக்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸில் இருக்கிற பல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், பல பொதுமக்களும் காங்கிரஸ் TVK கூட வந்து இணையணும் அப்படின்றது தான் விருப்பம். ஒருவேளை இது நடந்துச்சுன்னா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, திராவிட காங்கிரஸ் கட்சின்னு ஒரு புதிய கட்சி ஆரம்பித்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு அவர் திமுக கூட அவ்வளோ ஒரு இணக்கமாக இருந்துட்டு இருக்கிறார். அது அவரோட விருப்பம், அதை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த 2026 எலெக்ஷனில் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். காங்கிரஸ் கட்சி திமுகவிலிருந்து விலகி TVK கூட வந்து இணைய போகுது. தளபதி விஜய் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு கருத்தில் எனக்கு முரண்பாடு இப்போ இருக்குது. TVK versus DMK அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நம்ம தளபதி இன்றைக்கி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TVK versus ஏடிஎம்கேவாக மாறிடும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா திமுக எதிர்கட்சியாக கூட வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. காங்கிரஸ் மட்டும் திமுகலேருந்து வெளியில் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளும் திமுக விட்டு வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போது ஏடிஎம்கே என்டிஏ அலையன்ஸில் இருக்கிற கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்ம TVKக்கு ஏடிஎம்கே போட்டியாக வந்துருன்ற மாதிரி என்னோட கருத்து. பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொன்று என்னென்னா, சிபிஐயில் அவங்க சம்மன் கொடுத்து நம்ம தலைவர் 2 தடவை போனாங்க, போய் என்னென்ன நடந்தது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த விஷயம் அதோட முடிஞ்சிருச்சு. எலெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60-70 நாள் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையா, அதாவது மொத்தம் இருக்கிற மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு 3-3 மாவட்டமாக பிரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறதாகவும் இருக்கிறாங்க. இந்த சாட்டை மாமாமா என்னென்னா கதறலை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் சீமான் அவர்களும் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் ஏடிஎம்கேக்கும் வாக்கு போட்டு பழகிட்டீங்க, டிஎம்கேக்கும் வாக்கு போட்டு பழகிட்டீங்க, ஒரு தடவை எனக்கும் என் தம்பிக்கும் வாக்கு செலுத்தி பாருங்கள், எங்களை ஆட்சியில் அமர வச்சு பாருங்கள், எங்கள் ஆட்சியின் கீழே நீங்கள் வாழ்ந்து பாருங்கள் எப்படி இருக்குன்றத ஒரு சைலண்ட் மோடில் சொல்லிட்டு போயிட்டுருக்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தன்றது அடுத்த ஒரு 2-3 நாளில் அவரே ஏதாவது மாற்றி பேசுவார், அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தமிழகம் தலை ஓங்கட்டும் நம் தளபதியின் தலைமையில். உங்கள் வாக்கு நம் தமிழக வெற்றி கழகத்திற்கு. உங்கள் நம் தமிழ்நாட்டுடைய வெற்றி சின்னம் விசில். விசிலுக்கு ஓட்டு போடுங்க, TVK-வை வின் பண்ண வைங்க. இந்த விசில் தான் இப்போ இருக்கிற ஆட்சிக்கு ஊத போகிற சங்கம் அமைய போது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.